திருவளர் செல்வன் இருக்கு திருவளர் செல்வின் இருக்கு இச்சு வருமா மேடம் லட்சுமி இச்சு வருமா வரும் வரும் சரி இப்ப வினோத்கன் ஐயா அவங்க திருவளர் செல்வன் திருவளர்ச்சி இச்சு வருமா இச்சு வரும் எதனால எனக்கு எனக்கு தெரியல இதனால தெரியல சபரீஸ்வரி மேடத்துல கேட்போம் சபரீஸ்வரி மேடம் திருவளர் செல்வன் இச்சு ஏன் வராது வினைத்தொகை திரு வளர் வளர்னா இப்ப இப்ப நிகழ்காலம் திரு வளர்ன்றது நிகழ் வளர்ந்த வளர்ந்தன்றது என்றது இழந்த காலம் வளர்கின்ற வளர்கின் வளர்கின்றேன் என்றது வ வளர்கின்றேன்ன்றதுதான் வளரும் என்றதுதான் எதிர்காலம் வளரும் எதிர்காலம் சூப்பர்மா அருமை நன்றைய வாழ்த்துகள் சூப்பர் இப்ப வளர் செல்வன் வளர்ந்த செல்வன் வளர்கின்ற செல்வன் வளரும் செல்வன் வளர்ந்த செல்வி வளர்கின்ற செல்வி வளரும் செல்வி என்று மூன்று காலங்களுக்கு வர்றதுனால இங்க ஒற்றழுத்து வரக்கூடாது எல்லா பத்திரிகைலையும் கல்யாண பத்திரிக்கை எச்சு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த காலவழிய பாக்குறவங்க தயவு செய்து எச்சு போறாம எழுதுனா தமிழுக்கு மிக சிறப்பாக இருக்கும் ஒரு டவுட் திரு வளர்ன்றது திரு வர்றதுனால அது இப்ப வளர்னா தனியா வந்ததுன்னா பரவாயில்ல திரு என்றதை நம்ம எப்படிங்க திரு வளர்கின்ற அப்படின்னு சொல்ல முடியுங்களா இல்ல இல்ல இது என்னன்னு கேட்டீங்கன்னா திரு என்பது அடைமொழிங்க திரு என்பது அடைமொழியாக வரக்கூடிய அடைமொழி சொற்கள் பேரு தமிழ்ல வந்து அடைமொழி சொற்கள் அடைஞ்சு கொடுக்கிறது இந்த அடைமொழி சொற்களை என்ன செய்யக்கூடாது நம்ம கலக்க வச்சுக்கவே கூடாது வளர் செல்வன் தான் அது சரியானது திரு என்பது ஒரு மரியாதை நிமித்தமாக மரியாதைக்காக போடக்கூடிய ஒரு சொல்லு இங்க பாத்தீங்கன்னா வளர் செல்வன் தான் இதை நம்ம எடுத்துக்கிறோம் கலங்கு எடுத்துக்கிறோம் வளர்ந்த செல்வன் வளர்ந்த திரு என்பது நம்ம செல்வத்தை கூட குறிக்கோங்க செல்வம் வளர்கின்ற செல்வன் அப்படி கூட ஒரு மீனிங் வரும் இல்லையா அதாமா செல்வம் வளர்கின்ற செல்வன் அப்ப செல்வம் வளர்ந்த செல்வன் செல்வம் வளர்கின்ற செல்வன் செல்வம் வளரும் செல்வன் திரு என்பது செல்வம் குறிக்கும் இப்ப இந்த ஸ்ரீன்னு போடுறாங்கல்ல ஸ்ரீ அப்படின்னு போடுறாங்கல்ல ஸ்ரீ என்றாலே திருங்கிற பொருள்தான் குறிக்கும் அதுக்குதான் விஷயது இந்த ஸ்ரீங்கிறத அருள்மிகு போடணும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஸ்ரீ முத்துமாரியம்மன் போடுவதற்கு பதிலாக இந்த ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய வடமொழி சொல்லை நீக்கிவிட்டு அருள்மிகு என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழ் சொல்லை நம்ம போட்டோம்னா மிக மிக சிறப்பாகுது